தந்தை, மகன், தூய ஆவியின் அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. நாங்கள் தவக்காலத்தின் நான்காவது வாரத்தின் வியாழக்கிழமைக்குள் காலடி பதிக்கின்றோம். இன்றைய இந்த நாளிலே நாங்கள் ஒவ்வொருவரும் இந்த தவக்காலத்திலே நம்பிக்கை நிறைந்த வாழ்க்கையினால் இறைவனுக்கு ஏற்புடையவர்களாக மாறுவோம், மாற்றம் பெறுவோம். எங்களுடைய நம்பிக்கை நிறைந்த வாழ்க்கையினால் நாங்கள் இறைவனை அன்பு செய்து அந்த அன்பின் மூலமாக எங்களுடைய நம்பிக்கையை பலப்படுத்தி ஆண்டவருக்கு ஏற்புடையவர்களாக நாங்கள் மாற வேண்டும், வாழ வேண்டும். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், நீங்கள் ஒரு பொழுதும் அவரது குரலை கேட்டதும் இல்லை, அவரது உருவை கண்டதும் இல்லை, அவரது வார்த்தையும் உங்களுள் நிலைத்திருக்கவில்லை, ஏனெனில் அவர் அனுப்பியவரை நீங்கள் நம்பவில்லை. ஆண்டவருடைய இந்த வார்த்தையை நாங்கள் சற்று சிந்தித்து பார்க்கின்ற பொழுது, உண்மையாகவே நாங்கள் ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டிருந்தால் ஆண்டவருடைய வல்ல செயல்களை நம்பி அவருடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு அந்த வார்த்தைகளை எங்களுக்குள் உள்வாங்கி அந்த வார்த்தைகளின்படி எங்களுடைய வாழ்க்கையை வாழ நாங்கள் முன்வருவோம். நற்கருணை ஆண்டவரோடு எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் வாழுகின்ற பொழுது அவருடைய பிரசன்னத்தினாலும் ஆளுகையினாலும் நாங்கள் ஆட்கொள்ளப்பட்டவர்களாக, அவரோடு அவரிலே நிலை பெற்றவர்களாக நாங்கள் பயணிக்கின்றோம் என்ற உணர்வுகளோடு இந்த தவக்காலத்திலே எங்களுடைய கிறிஸ்தவ பயணம் ஆரம்பிக்கப்பட வேண்டும். எனவேதான் இன்றைய இந்த நாளிலே நாங்கள் ஒவ்வொருவரும் உண்மையாகவே இறைவனில் நம்பிக்கை கொண்ட உள்ளங்களாக ஐயமின்றி, பயமின்றி, அச்சமின்றி நாங்கள் ஒவ்வொருவரும் இறைவனில் நிலை பெற்று வாழுகின்றோம். இறைவனே எங்களை வழிநடத்தி செல்லுகின்றார் என்ற அந்த உயரிய நம்பிக்கையிலே உங்களுடைய வாழ்க்கையை வாழ நாங்கள் முன்வருவோம். அன்னைமரி மூலமாக நம்பிக்கையாளர்களாக நாங்கள் உருப்பெறுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.